ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்தே. இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் சில ஸ்போக்கன்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேம். மேம் அப்படின்னா நான், பர் அப்படின்னா மேலே, அவுர்னா மற்றும், கஹாங்னா எங்கே. இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஸ்போக்கனில் யூஸ் பண்ணுன்றதை பாருங்கள். ஹாத் மேம் கலம் ஹை. ஹாத் அப்படின்னா கை, ஹாத் அப்படின்னா கை, கையில் பேனா உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஹாத் மேம் கலம் ஹை, கலம்னா பேனா, ஹாத் மேம் கலம் ஹை, கையில் பேனா உள்ளது. கலம் கஹாங் ஹை, இது கொஷின் கேட்டிருக்காங்க. பேனா எங்கே உள்ளது அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. கலம் கஹாங் ஹை, பேனா எங்கே உள்ளது. கலம் ஹாத் மேம் ஹை, கலம், கலம்னா பேனா, கையில் உள்ளது. கலம் ஹாத் மேம் ஹைனா பேனா கையில் உள்ளது. ஹாத் மேம் கியா ஹை, கையில் என்ன உள்ளதுன்னு கேட்குறாங்க. கொஷின்ஸ் வந்து மாற்றி மாற்றி கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஹாத் மேம் கியா ஹை, கையில் என்ன உள்ளதுன்னு கேட்குறாங்க. ஹாத் மேம் கலம் ஹை, கையில் பேனா உள்ளது. ஹாத் மேம் அப்படின்னா கையில், கலம் ஹைனா பேனா உள்ளது, கையில் பேனா உள்ளது. நெக்ஸ்ட் பாருங்கள். மேஜ் பர் கிதாப். மேஜ் அப்படின்னா மேஜை, மேஜை மேலே என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. மேஜை மேலே புக்கு தான் இருக்கு இல்லைங்களா? மேஜ் பர் கிதாப் அப்படின்னா மேஜை மேல் புக்கு உள்ளது. அது எப்படி சென்டென்ஸாக கொண்டு வராங்கிறத பாருங்கள். மேஜ் பர் கிதாப் ஹை, மேஜை மேல் புத்தகம் உள்ளது. கிதாப் அப்படின்னா புத்தகம், மேஜ்னா மேஜை. கிதாப் கஹா ஹை, புத்தகம் எங்கே உள்ளது அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. கிதாப் கஹா ஹைனா புத்தகம் எங்கே உள்ளது. கிதாப் மேஜ் பர் ஹை, புத்தகம் மேஜை மேல் உள்ளது. பர் அப்படின்னா மேலேன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? கிதாப் மேஜ் பர் ஹைனா புத்தகம் மேஜை மேல் உள்ளது. மேஜ் பர் கியா ஹை, மேஜை மேல் என்ன உள்ளது. மேஜ் பர் கியா ஹை, மேஜை மேல் என்ன உள்ளது. மேஜ் பர் கிதாப் ஹை, மேஜை மேல் புத்தகம் உள்ளது. நெக்ஸ்ட் பாருங்கள். திவார் பர் கடி. திவார் அப்படின்னா சுவர், பர்னா மேலே, கடினா கடிகாரம். சுவற்றின் மேல் கடிகாரம். இந்த சுவற்றின் மேல் வந்து கடிகாரம் இருக்கு இல்லைங்களா, அதான் அவங்க சொல்கிறாங்க. திவார் பர் கடிகை, மேஜை மேல், சாரி, திவார் பர் கடிகை, சுவற்றின் மேல் கடிகாரம் உள்ளது. கடி கஹாகை, கடிகாரம் எங்கே உள்ளது. கடினா கடிகாரம், கஹாங்கனா எங்கே, கடிகாரம் எங்கே உள்ளது. கடி திவார் பர் ஹை, கடிகாரம் சுவற்றின் மேல் உள்ளது. கடி திவார் பர் ஹை.
திவார் பர் கியா ஹை? திவார்னா சுவர். சுவற்றில் மேல் என்ன உள்ளது? திவார் பர் கியா ஹை? சுவற்றின் மேல் என்ன உள்ளது? திவார் பர் கடி ஹை. சுவற்றின் மேல் கடிகாரம் உள்ளது. கடினா கடிகாரம், திவார்னா சுவர். சுவற்றின் மேல் கடிகாரம் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டைம் ரீடிங் கொடுத்துடலாம் பாருங்கள். ஹாத் மேம் கலம் ஹை. கையில் பேனா உள்ளது. கலம் கஹா ஹை? பேனா எங்கே உள்ளது? கலம் ஹாத் மேம் ஹை. பேனா கையில் உள்ளது. ஹாத் மேம் கியா ஹை? கையில் என்ன உள்ளது? ஹாத் மேம் கலம் ஹை. கையில் பேனா உள்ளது. நெக்ஸ்ட்டு, மேஜ் பர் கிதாப் ஹை. மேஜை மேல் புத்தகம் உள்ளது. கிதாப் கஹா ஹை? புத்தகம் எங்கே உள்ளது? கிதாப் மேஜ் பர் ஹை. புத்தகம் மேஜை மேல் உள்ளது. மேஜ் பர் கியா ஹை? மேஜை மேல் என்ன உள்ளது? மேஜ் பர் கிதாப் ஹை. மேஜை மேல் புத்தகம் உள்ளது. திவார் பர் கடி ஹை. சுவற்றின் மேல் கடிகாரம் உள்ளது. கடி கஹா ஹை? கடிகாரம் எங்கே உள்ளது? கடி திவார் பர் ஹை. கடிகாரம் சுவற்றின் மேல் உள்ளது. திவார் பர் கியா ஹை? சுவற்றின் மேல் என்ன உள்ளது? திவார் பர் கடி ஹை. சுவற்றின் மேல் கடிகாரம் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.